அப்ப இந்த நிலைமை போனா எப்படி நமக்கு வீட்டுக்கு ஆசீர்வாதம் வரும், பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் வரும், நமக்கு ஆசீர்வாதம் வரும்? ஆசீர்வாத தடைகளுக்காக சொல்ல வரேன் நான். அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் மூணாவது அதிகாரம் பதிமூணு பதினாலாவது வசனம். எவ்வளவு வசனம் அது ஃபுல்லா எழுதி வந்திருக்காங்க, நிறைய உங்களுக்கு சாட்சியா காமிக்கணும்னு சொல்லிட்டு. இங்க வந்தவொடனே எல்லாம் மாறி போச்சு. கலாத்தியரின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் பதினாலாவது வசனம்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
ம் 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 யாரை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்? யாரை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்? சொல்லுமா. என்ன உங்களை சொல்லணும். என்ன நியாயப்பிரமாண சாபத்துக்கு நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். இப்ப நமக்குள்ள சாபம் இருக்குதா? நீங்களாக்கி மீட்டு கொண்டுட்டாருமா. இன்னும் நம்ம என்ன பண்றோம்? சாபத்துல இருக்கிறதாக நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உணர்வு இல்லாம இருக்கிறோம், அறிவு இல்லாம இருக்கிறோம். நம்ம சிந்தையில என்ன பண்ணிட்டு இருக்கான்? நம்ம மனக்கண்களை கூடாக்கி வச்சிருக்கான் பிசாசு. அதனால நம்ம என்ன பண்றோம்? விடுதலையாவே ஆகல, நம்ம சுகமாவே ஆகல, நம்ம இன்னும் சாபத்துல இருக்கிறோம், பாவத்துல இருக்கிறோம், நம்ம இன்னும் பரிசுத்தவான் இல்லை, நீதிமான் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். பதினாலு வசனம் வாசிங்க.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
ம் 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசத்தினால பெருமிடவும் வார்த்தை சொல்லுகிறது, மரத்தை தூக்கப்படும் சபிக்கப்படும் எழுதுகிறபடி நியாயப்பிரமாண சாபத்துக்கு நம்மளை நீக்கலாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாம் உண்டான ஆசீர்வாதம் புறஜாதிகளாகிய நமக்கு வந்து சேரும்படி இப்படி ஆயிட்டு இருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பத்தாவது வசனம் வாசிங்க. அதுலயே ம் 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 ம்
நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்திற்கு உட்பட்டிருக்கிறார்கள்.
ம் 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 ம்
நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளை எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறதே.
ஹல்லேலூயா. உணராத இருப்போமானால், கவனிக்காமல் இருப்போமானால், நமக்கு சொர்ணம் இல்லாம இருப்போமானால், அதோட அறிவு நமக்கு இல்லாம இருப்போமானால் எப்படி இருக்குது? அந்த சாபம் நமக்குள்ளவே இருக்குது. சாபத்துக்கு அவர் மீட்டுட்டார். நம்ம எங்க இருக்கிறோம்? அதை உணராதபடினால, பெறாதபடினால, விசுவாசிக்காதபடினால அந்த சாபம் நமக்குள்ளவே இருக்கிறது. அதை கேன்சல் பண்ணல, உணரல, நம்ம உணர்ச்சி அடையல.
அப்ப ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் நம்ம பெற்றுக்கொள்வதற்கு அந்த வசனத்தை சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும். நீங்க ஜெபிக்க வேண்டும், தனிமையில ஜெபிக்கணும், குடும்பமா ஜெபிக்கணும், தனிமையில ஜெபிக்கணும். இந்த சொல்லப்படுகிற வார்த்தை உண்மையாச்சே, அது பொய் இல்லையே, வார்த்தை வெறுமையா போகாத, நிச்சயமாக முடிவு நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லிருக்கீங்களே, ஆபிரகாம் ஆசீர்வாதங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே, அந்த ஆசீர்வாதங்களுக்கு வந்து சேர வேண்டும் நம்ம ஜெபிக்கணும். சரி, யாருடைய பாவத்தையும் சாபத்தையும் நம்மளால மன்னிக்க முடியுமா? சொல்லுங்க. யாருன்னா ஒருத்தர் நம்மளால மன்னிக்கிறதுக்கு அந்த அதிகாரம் இருக்கா? யாருடைய பாவங்களை நம்மளால மன்னிக்க முடியுமா? இருக்குது இல்லைன்னு சொன்னீங்கன்னா நானும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன் எப்படியும். அல்லேலூயா. சாபங்களை மன்னிக்கிற உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? சூப்பர். சாபங்களை மன்னிக்க அதிகாரம் கிடையாது. ஆனா உங்களுக்கு இல்லை, ஆனா எனக்கு இருக்கு. அல்லேலூயா. வசனம் சொல்லுது, வாசிங்க. யோவான் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். இருபத்தி ஒண்ணுல இருந்து கூட வாசிக்கலாம் நீங்க. யோவான் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரை, நூத்தி ஐம்பத்தி எட்டாவது பக்கம். யாரும் வாசிக்கல?
இயேசு இயேசு மறுபடியும் அப்படின்னா இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி,
ம் யார்களை நோக்கி? சீஷர்களை நோக்கி,
உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக,
உங்களுக்கு சமாதானம் உண்டா, எனக்கு சமாதானம் உண்டாகுவதாக அப்படின்னு சொல்லிட்டார்.
பிதா என்னை அனுப்பினது அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர் அவர்கள் மேல் ஊதி,
அவர்கள் மேல் ஊதி,
பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
அல்லேலூயா, பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கப்படுகிறதோ மன்னிக்கப்படுகிறதோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும்.
ம் ம் அது சரியா வாசிங்க. ம்
எவருடைய பாவங்களை மன்னியாதிரு மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னியாது மன்னியா மன்னிக்கப்படாது இருக்கும் என்றார்.
எவருடைய சாபங்களை நீங்க மன்னிக்கிறீங்களோ அது மன்னிக்கப்படும். எவருடைய சாபங்களை நீங்க மன்னிக்காம இருக்கிறீங்களோ அவங்க சாபம் மன்னிக்கப்படாது. அது யாரோட கடமை? ஆபேலையாவுடைய கடமை. உங்க சாபங்களை மன்னிப்பது ஆபேலையோட கடமை. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்ன பண்ணும்? உங்க சாபங்களை முறிச்சாதான், உங்க சாபங்களை மன்னிச்சாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நான் சொல்லல, வசனம் சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. சர்ப்பங்களையும் தேள்களை மிதித்து போடும், சத்துருடைய சகலவலும் மேற்கொள்ளும் உங்க அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று சேதப்படுத்த மாட்டாதுன்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு இந்த அதிகாரத்தை, தேவனுக்குரிய அதிகாரத்தை நமக்கு, அவர் பிள்ளைகளாகிய நமக்கு, சீசர்களுக்கு, அவர் விசுவாசிகளுக்கு, ஊழியக்காரனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டாரு.
அப்ப அந்த ஆசீர்வாதம் நமக்குள்ள வந்து சேர வேண்டும். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதம் நமக்குள்ள வந்தால் நம்ம ஆசீர்வாதமா இருப்போம். சாபங்களை பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுக்கு மெயின் காரணம் ஒண்ணு, நம்ம தாழ்வு மனப்பான்மை. தாழ்வு மனப்பான்மைன்னா தாழ்ந்திருக்கணும் தேவ சமூகத்துல. அல்லேலூயா.